ஒரு காலத்தில் ஒரு அழகான குளத்தில் மூன்று மீன்கள் வாழ்ந்து வந்தன. அவற்றின் பெயர்கள் கொகு, குட்டி மற்றும் பட்டாம்பூச்சி. கொகு மிகவும் புத்திசாலி மற்றும் நல்ல இதயத்தை கொண்டிருந்தது. குட்டி மிகவும் சுறுசுறுப்பான மற்றும் விளையாட்டை விரும்பும் மீன். பட்டாம்பூச்சி மிகவும் அழகான மற்றும் கவர்ச்சியான மீன். ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரன் குளத்திற்கு வந்தான். அவனிடம் ஒரு வலை இருந்தது. அவன் வலையை குளத்தில் போட்டான். வலை மூன்று மீன்களையும் பிடித்துக் கொண்டது. மீன்கள் பயந்து போயின. கொகு மீன், கவலைப்படாதீர்கள் என்றது. நான் ஒரு திட்டம் தருகிறேன். நீங்கள் இருவரும் வலையிலிருந்து வெளியேறுங்கள். நான் வலையை மேலே இழுத்து நீங்கள் தப்பிக்க உதவுகிறேன். குட்டி மற்றும் பட்டாம்பூச்சி கொகுமீனின் திட்டத்தை ஏற்றுக்கொண்டன. அவை வலையிலிருந்து வெளியேறின. கொகுமீன் வலையை மேலே இழுத்து குட்டி மற்றும் பட்டாம்பூச்சி தப்பிக்க உதவியது. வேட்டைக்காரன் மீன்களை பிடிக்க முடியாமல் வெறுத்துப் போய் அங்கிருந்து சென்றான். கதையின் கருத்து: நண்பர்கள் எப்பொழுதும் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும். நண்பர்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்க வேண்டும்.